தன்னம்பிக்கை. உழைக்கும் தொழிலில் என்றும் உற்சாகமாய் உயர்ந்திட வேண்டும் என்றும் போராட்டமாய் ஒவ்வொரு நாளும் நீ செயல்படு முழுமையாய். சொல்லிலும் செயலிலும் என்றும் நேர்மையாய் வாழ்ந்திடும் வாழ்க்கை என்றும் வலிமையாய். உழைத்தால் கிடைக்கும் வருமானம் போதியதாய் உங்கள் குடும்பம் என்றும் அனைவரும் ஒற்றுமையாய் மனம் விரும்பியபடியே நீ உயர்வு கண்டிடுவாய். ஒவ்வொரு நாளும் உன் வாழ்க்கை மகிழ்ச்சியாய் மற்றவர்கள் பாராட்டணும் உன்னையே புகழ்ச்சியாய். எதிர்காலம் நம் கையில் என நினைத்திடு நம்பிக்கையாய். கவிஞர் ந. முருகேசன் ஓசூர். கவிதையை படியுங்கள், பாருங்கள். மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.